பாருங்க, கூட்டி நல்லா கொதி. நண்பர்களே, துவரம் பருப்பு போல் போட்டேன். 1/4 கிலோ துவரம் பருப்பு, அதாவது ஒரு 300 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு கொதிச்சிட்ருக்கு. கிள்ளி போட்ட சாம்பார் வைக்க போகிறோம். கிள்ளி போட்ட சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார்னால் காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு செய்கிற சாம்பார். பாருங்க, அதுக்கு 3/4 கிலோ தக்காளி, 1 கிலோ பெரிய வெங்காயம். இதை நீட்டு வட்டத்தில் கட் பண்ணி நம்ம முதல்ல வச்சுக்கலாம். முதல்ல சுத்தம் பண்ணி கட் பண்ணுறதுக்கு தயாராக வச்சுருக்கேன். பாருங்கள், புளி கொஞ்சம் ஊற போட்டிருக்கேன். ஏன்னா அந்த புளிப்பு சுவை தேவை, அதனால் புளி ஊற போட்டிருக்கேன். வாங்க, இது வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன். பாருங்க ஐயா, வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டேன், தக்காளியும் நல்லா கட் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி நீட்டு வாரத்தில் நல்லா அழகாக கட் பண்ணிருக்கேன். இந்த கிள்ளி போட்ட சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு பாருங்கள், எல்லாமே ஒரே வெட்டு தான், மாற்றி வெட்டே கிடையாது, எல்லாமே ஒரே வெட்டு தான். துவரம் பருப்பு வெந்துக்கிட்டே இருக்கு. வா, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். முதல்ல சாம்பார் தாளிக்க நல்ல ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு பாருங்கள், அதில் ஒரு இட்லி பானை பெருசு, அதில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு கடுகு போட்டுடலாம். கடுகு போட்ட பிறகு சின்ன ஜீரகத்தை போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இடித்த பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். கடுகு நல்லா பொரியுது, கடுகு ஃபுல்லாக பொரியட்டும். அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் இடித்த பூண்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்புறம் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா புரட்டி கிண்டணும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணி. கொஞ்சமாக வெங்காயம் வதவும் பொழுது லேசாக மஞ்சத்தூள், அதிகமாக போட வேண்டாம், சும்மா லைட்டாக கலருக்காக அப்படியே போட்டு ஒரு கிண்டு, அவ்வளோதான். நல்லா வதவட்டும். வெங்காயம் சும்மா கால் வேக்காடு வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வெட்டின 3/4 கிலோ தக்காளியை சேர்த்து அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க.
நல்லா வதவட்டும். பாருங்கள், ஆல்ரெடி துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா குழஞ்சி வந்துருக்கு பாருங்கள் துவரம் பருப்பு. இந்த வெங்காயம் தக்காளி இது போல் வெந்தால் போதும். இப்போ அந்த பருப்பு தண்ணி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். இதனுடைய ஹைலைட்டு தாளிப்பில் காஞ்ச மிளகாய் சேர்ப்பது தான். இதை நான் தனியாக தான் போடுவேன் பாருங்கள். இது போல் தனியாக வறுத்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடு ஏற்றுது. காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பருப்பு தண்ணி ஒன்றா ஆக்கிடலாம். குழம்பு கொதிக்க தயாராகிட்டு பாருங்க. கூட்டி நல்லா கொதி வரும். குழம்பு நல்லா நன்றாக கொதி, சூப்பராக கொதிக்குது. சாம்பார் ரெடி. சாம்பார்னாலே நம்மக்கிட்ட ஒரு சுவை தாங்க.
கலவை கம்மியாக இருக்கிறதுல நேரம்.
எத்தனை பங்கு போட்டிருக்கீங்க கலவை?
சார்.
இந்த சிமெண்ட் பத்தனை பங்கு?
அதுதான் போட்டு.